நீங்கள் ஒரு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கட்டி கூட வியாபாரம் பார்க்கலாம் எப்படின்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பதினெட்டு பன்னெண்டு இருபத்தெட்டு இப்படி தான் நீங்கள் ஜிஎஸ்டி ரேட்லாம் பார்த்துருப்பீங்க ஆனால் நமக்கு வந்து ஒன் பர்சன்டேஜ் கட்டியும் ஒன்றரை கோடி வரைக்கும் லிமிட் வரைக்குமே நீங்கள் ஒன் பர்சன்டேஜ் கட்டி கூட ஜிஎஸ்டியில் வியாபாரம் பண்ணலாம் எப்படின்னா கடந்த வாரம் வந்து ஒரு கிளைண்ட் வந்தார் அவரோட டேனோர் வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு சார் நான் ஜிஎஸ்டி எடுக்கணுன்னாரு அப்போ நான் அவர்கிட்ட வந்து கேட்டேன் நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறீங்கன்னு கேட்டேன் நான் வந்து கன்சூமர் ப்ராடக்ட் சூப்பர் மார்க்கெட் பண்ணுறேன் சார் அப்படின்னாரு அப்போது உங்களுக்கு வந்து நிறைய டாக்ஸ் ப்ராடக்ட் வரும் அதனால் உங்களோட டேனவர் நீங்கள் அதிகபட்சம் எவ்வளோக்கு பண்ணுவீங்க வருஷத்துக்குன்னு கேட்கும்போது என்கிட்ட சொன்னார் சார் நான் வந்து ஒரு கோடி கீழே வரைக்கும் இந்த வருஷம் போகும் சார் அப்படின்னாரு அப்போனா நீங்கள் வந்து ஒன் பர்சன்டேஜ் காம்பன்சீஷன் டீலர் நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணி அது மூலயமா நீங்கள் ஜிஎஸ்டியை வந்து கட்டிக்கலாம் இது வந்து உங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கும் எவ்ரி த்ரீ மந்த்ஸுக்கு ஒரு தடவை நீங்கள் ஜிஎஸ்டிக்கு வந்து தாக்கல் செய்தால் போதும் வருஷத்துக்கு ஒரு தடவை ஆனுவல் ரிட்டர்ன் மட்டும் ஃபைல் பண்ணால் போதும் இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னால் நீங்கள் பதினெட்டு பன்னெண்டு இந்த மாதிரி டேக்ஸ் ப்ராடெக்டை வாங்கி நீங்கள் அது என்ன ஐடிசி இந்த இன்புட் இந்த மாதிரி உங்களுக்கு தொந்தரவுலாம் இல்லாமல் டைரெக்டாக என்ன டேன் ஓவராக இருக்கோ அதாவது உங்களை விற்பனை தொகை என்ன ஆகிருக்கோ அதுக்கு என்டையராக வந்து நீங்கள் ஒன் பர்சன்டேஜ் கட்டி மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ஜிஎஸ்டி வந்து பே பண்ணிக்கலாம் இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு கிடைக்குதுன்னா அதிகமாக ஃப்ளோ கிடைக்கும் நீங்கள் வந்து கன்சியூமர்கிட்ட வந்து குறைஞ்ச மார்ஜினில் வந்து விற்றுக்கலாம் நீங்கள் வந்து பெரிய கடைகளில் வந்து அதிகமாக வந்து மார்ஜின் வச்சுருப்பாங்க எயிட்டீன் பர்சன்டேஜ் அவங்க கெட்டுவாங்க அப்போ அந்த ப்ராடக்டோட காஸ்ட்டு வந்து கூடும் நீங்கள் ஒன் பர்சன்டேஜ் கெட்டதுனால உங்களோட மார்ஜின் வந்து கம்மியாக இருக்கும் அதனால் உங்களுக்கு வந்து அதிக இதில் வந்து பலன் பெறலாம் ப்ராடக்ட்டு உங்களுக்கு வியாபாரம் பெறுகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது சுலபமான முறையிலையுமே வந்து நீங்கள் வந்து ஜிஎஸ்டியை வந்து தாக்கல் பண்ணிக்கலாம் ஒரு உடனே அந்த கிளைண்ட் வந்து ரொம்ப மனநிறைவாக சந்தோஷப்பட்டார் இதில் வந்து ஒன்றரை கோடிக்கு மேலே அவங்க என்றைக்கு மாறுறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி வந்து காம்பன்சேஷன் வந்து வராது அப்படி ஒன்றரை கோடிக்கு மேலே அவங்க போயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெகுலர் அசஸியாக மாறிடுவாங்க இந்த காம்பவுண்ட் சீசன் டீலர்னால் இன்னொரு ஒரு பெனிஃபிட் என்னென்னா நமக்கு வந்து இந்த தேவையில்லாத ஐடிசி அதாவது பிளாக் க்ரெடிட் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து நமக்கு நோட்டீஸ் அதிகமாக வராது நம்ம காம்பவுண்ட் சீசன் டீலராக இருக்கிறனால என்ன ஆகும்னா நம்ம ஐடிசி எடுக்க மாட்டோம் அதனால் நம்ம ப்ராடக்ட் சேல்ஸுக்கு மட்டும்தான் நம்ம டாக்ஸ் கட்டுவோம் இது வந்து இதில் நமக்கு ஒரு பெனிஃபிட்டு இன்னொன்று வந்து நமக்கு வந்து பில் ஆஃப் சப்ளை மட்டும் பண்ணால் போதும் இன்வாய்ஸ் கொடுக்க தேவையில்லை என்டையர் டேனோவருக்கு தான் நம்ம வந்து ஜிஎஸ்டி வந்து ஒன் பர்சன்டேஜ் கட்ட போகிறோம் இது வந்து நமக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு விஷயந்தான் இந்த பெனிஃபிட் மூலயமா என்ன ஆகும்னா நமக்கு வந்து ப்ராடக்டோட காஸ்ட் வந்து கம்மியாகும் நம்ம வந்து மித்த பெரிய கடைகளில் வந்து அதிகமாக டாக்ஸ் வசூல் பண்ணுறதோட நம்ம வந்து இந்த ஒரு பர்சன்டேஜ் கெட்டனால நம்ம யார்கிட்டையும் டேக்ஸ் வந்து வசூல் பண்ண மாட்டோம் அந்த இன்க்ளூடிங் வேல்யூலேயே நம்ம டேக்ஸை கட்டிடுவோம் இதனால் என்ன ஆகும்னா நமக்கு வந்து வியாபாரம் வந்து பெரிய கடையை காட்டிலும் நமக்கு வந்து வியாபாரம் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது நன்றி